பரோடா மகாராணிக்கு ஸ்ரீ அரவிந்தரின் கடிதம். யோக சாதனையின் மூலம் நான் ஓர் உயரிய ஆன்மீக உணர்வை அடைந்துள்ளேன் என்பது உண்மையே. யோகத்தினால் பெற்றுள்ள இந்த உணர்விற்கு சில சக்திகள் உண்டென்பதும் உண்மைதான். ஆயத்தமான நிலையில் இருப்பவருடன் தொடர்பு கொள்வது இந்த சக்தியின் மூலம் சாத்தியமாக உள்ளது. ஆன்மீக நிலையில் அவர்கள் முன்னேறுவதற்கு துணை புரியவும் இதனால் சாத்தியமாகிறது. இந்த ஆன்மீக நிலையில் முழுமை அடைந்தால் அசைக்க முடியாத அமைதியும் ஆற்றலும் மகிழ்ச்சியும் கிடைக்கிறது. சாதாரண மன அமைதி, மகிழ்ச்சி போன்றதல்ல இந்த ஆன்மீக உவகை. இது முற்றிலும் வேறானது. ஓர் ஆன்மீக நியமம் இருந்தாலன்றி இதனை அடைய இயலாது. இது பற்றிய விளக்கம் தங்களுக்கு அளிக்கப்பட்டதா என்பது எனக்கு தெரியவில்லை. மக்களுக்கு வாழ்க்கையில் இரு வேறு உணர்வுகள் உள்ளன. அவற்றில் ஒன்று உலக லீலையை கண்காணித்தவாறு மேலே இருந்தவாறு ஆளுகின்ற உயரிய உணர்வு. இதனை ஆன்மா என்றோ இறைவன் என்றோ அழைக்கலாம். மற்றொன்று மக்கள் சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உணர்வு. இது மிகவும் மேற்போக்கானது. இந்த வாழ்க்கை என்னும் லீலையை நடத்துவதற்கு பரமனின் ஒரு கருவியாக இது உள்ளது. இந்த சாதாரண உணர்வில் வாழுகின்றவர்கள் மனத்தின் ஆளுகைக்கு உட்பட்டு இன்பம், துன்பம், கவலை, ஆசை ஆகியவற்றில் உழலுகின்றனர். மன அமைதி அவர்களுக்கு கிடைக்கக்கூடும். ஆனால் அது நிரந்தரமானதாக இருக்காது. ஆனால் ஆன்மீக உணர்வோ ஒளி நிறைந்தது, அமைதியும் ஆற்றலும் உவகையும் நிறைந்தது. இவ்வுணர்விலே முழுமையாக வாழ முடிந்தால் பிரச்சனையே இல்லை. அமைதி முதலியவைகள் இயல்பாகவே அவர்களுக்கு கிடைத்துவிடும். முழுமையாக இதிலேயே வாழ முடியாமல் ஓரளவிற்கு உள்ளம் விரிவடைந்து திறந்திருக்குமானாலும் கூட வாழ்க்கையின் அதிர்ச்சிகளை எதிர்கொள்ளுவதற்கான சக்தியும் ஒளியும் அமைதியும் இந்த ஆன்மீக உணர்வின் மூலம் அவர்களால் பெற முடியும். ஒருவன் எதை விழைகிறானோ அது அவனுக்கு இந்த ஆன்மீக உணர்வினால் கிடைக்கும். அமைதியை வேண்டினால் அமைதி கிடைக்கும். ஒளியும் ஞானமும் வேண்டும் என்றால் பெரும் ஒளியில் திளைத்து மிக ஆழ்ந்த ஞானத்தை அடைய முடியும். சாதாரண மனிதன் மனதின் மூலமாக பெறும் அறிவினை விட இந்த ஞானம் பன்மடங்கு உயர்ந்தது. சாதகன் வலிமையையோ ஆற்றலையோ வேண்டுவானாயின் உன்முக வாழ்க்கையை நடத்துவதற்கான சக்தி அவனுக்கு கிடைக்கும். அல்லது புற வேலைகளை செவ்வனே நடத்துவதற்கான யோக சக்தியை அவன் பெறுவான். ஆனந்தம் வேண்டும் என்று அவன் விரும்பினால் சாதாரண உலக வாழ்க்கை அளிக்கவல்ல மகிழ்ச்சியை விட மகத்தான உவகை அவனுக்கு கிடைக்கும்.
இந்த தெய்வீக உணர்வை பெறுவதற்கு பல வழிகள் உள்ளன. என்னுடைய வழி நேரே நமக்குள் செல்லுவதுதான். இடையறாத பயிற்சியின் மூலம் தம் உள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்று நான் மற்றவர்களுக்கு வழிகாட்டி வருகிறேன். தீவிரமான ஆர்வத்தின் மூலம் இந்த இறைவனை அணுக வேண்டும். இறை உணர்வு செயலாற்றுவதை உணரத் தொடங்கியதும் தன்னை முழுவதுமாக அதற்கு அர்ப்பணித்து விட வேண்டும். தன்னை அழிப்பது என்றால் இறை உணர்வோடு ஒன்றிவிடுவதை அன்றி வேறு எதனையும் கேட்காதிருத்தல் என்பது பொருள். தெய்வ ஒளி, ஆற்றல், அமைதி, உவகை ஆகியவற்றிற்காக அவாவுற வேண்டும். இவ்வுலகில் இறைவன் நாம் ஆற்றுவதற்காக இட்ட பணியை ஒரு கருவியாக இருந்து ஆற்ற வேண்டும். தெய்வ சக்தி மனதிலும் இதயத்திலும் உடலிலும் செயலாற்றுவதை உணரத் தலைப்பட்டு விட்டால் அதற்கு நேர்மையாக, உண்மையாக, விசுவாசமாக இருப்பதையன்றி வேறெதுவும் அவசியமில்லை. அதனை அழைப்பதும் அது தன்னுள் செயலாற்றும்படி விடுவதும் ஒன்றுதான் நாம் செய்ய வேண்டியது. அற்ப சக்திகளோ நமது கீழ் இயல்போ தலையெடுக்கா வண்ணம் தடுப்பது நமது வேலையாகும். எனது நிலையையும் எனது யோக சக்தியின் தன்மை பற்றியும் விளக்குவதற்காக நான் இவ்வளவு எழுதினேன். நான் யாரையும் இந்த யோகம் புரிய வேண்டும் என்று அழைப்பதில்லை. ஏனெனில் யாருக்கு தொடக்கத்திலேயே தீவிர ஆர்வம் உள்ளதோ அவர்களால் தான் இந்த யோகத்தை பின்பற்ற இயலும். இல்லையெனில் இறுதி வரை இதில் செல்வது சாத்தியமில்லை. புற வாழ்க்கையில் ஓர் அமைதி வேண்டுவோருக்கு பொதுவாக நான் உதவ முன் வருவதில்லை. சில முக்கியமான சமயங்களில் அவ்வாறு செய்துள்ளேன் என்பது வாஸ்தவம். ஆன்மீக வாழ்க்கைக்கான ஒரு மையத்தை உருவாக்க வேண்டும் என்பதே எனது இலக்கு. உயர்தர உணர்வை கீழே கொண்டு வருவதற்கான சாதனமாக அது இருக்கும். வெறும் முக்திக்காக மட்டுமின்றி உலகில் தெய்வ வாழ்வை நிலைநாட்டும் சாதனமாக அது இருக்க வேண்டும் என்பதே எனது கருத்து. அதற்காகத்தான் நான் அரசியலிலிருந்து விலகி பாண்டிச்சேரியில் ஆசிரமத்தை நிறுவியுள்ளேன். வேறு பொருத்தமான சொல் கிடைக்காததாலேயே ஆசிரமம் என்று சொல்கிறோம். இது சந்நியாசிகளின் ஆசிரமம் அல்ல. இதற்காகவே அனைத்தையும் விட்டுவிட்டு வந்தவர்களுக்கான இடம் இது. அதே சமயம் இல்லறத்தில் இருந்தவாறு என்னிடமிருந்து ஆன்மீக உதவி பெறும் சீடர்கள் இந்தியாவில் பல இடங்களில் உள்ளனர். தற்சமயம் தங்களுக்கு இந்த விடையைத்தான் என்னால் தர இயலும். இதில் தங்களுக்கு எது பொருந்தும் என்பதை தாங்களே முடிவு செய்து கொள்ள வேண்டும்.